Hello friends, welcome back AP astro channel நண்பர்களே. இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக அதிரடியான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அதிரடியான ஜோதிட தாள்களை பார்க்கறதுக்கு முன்னாடி என்ன ஜோதிட தாள்கள் பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன். என்ன ஜோதிட தாள்கள் பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு இன்ட்ரோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. தற்போது 2025 ஆண்டில் இறுதி மாதத்தை வந்து நோக்கி வந்துட்டுருக்கோம். ஸோ ஆண்டு முடியறதுக்கு இன்னும் சில மாதங்களே இருக்குது. அதுக்கப்புறம் இந்த 2025 ஆண்டு முடிந்து 2026 ஆண்டு பிறக்க இருக்குது. ஆண்டு இறுதியில் எப்பயுமே கிரகங்கள் மாறி ஒரு பயங்கர ஆபத்தை ஏற்படுத்தும். அந்த மாதிரி இந்த வருடமும் ஆண்டுடைய இறுதியில் அக்டோபர் மாதம் ஒரு கிரக மாற்றமானது ஏற்படுது. அது என்ன கிரக மாற்றம்னா, குரு பகவான் வந்து அதிசாரமாக பயிற்சியாக போகிறாரு அக்டோபர் மாதத்தில். இந்த அதிசார பயிற்சி காரணமாக ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பலனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்கும் குரு அதிசார பயிற்சி பலனை ஷேர் பண்ணிட்டு வரேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் தனுசு ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். தனுசு ராசியில் பிறந்த நேயர்கள் இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ உங்களோட ராசிக்கு குரு அதிசாரமாக பயிற்சி ஆகிறதுனால என்ன பலன் கிடைக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. அதிர்ஷ்டமாக ஆபத்தா அப்படிங்கிறத கிளியராக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். என்ன பலன் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஆக்சுவலி குரு பார்க்க கோடி நன்மை அப்படிங்கிற பழமொழி நம்ம எல்லாருமே வாழ்வில் கேள்விப்பட்டிருப்போம். சனி பயிற்சி எந்த அளவுக்கு முக்கியமான பயிற்சியாக பார்க்கப்படுதோ அதே போலதான் குரு பகவானுடைய பார்வை பலனும் ரொம்ப முக்கியமானதாக பார்க்கப்படுது. ஸோ குரு பகவானுடைய பார்வை பலன் பொறுத்து தான் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது தலையெழுத்து குறிப்பிடப்படும். ஸோ அந்த வகையில் குரு பகவான் அதிசாரமாக பயிற்சி ஆகிறதுனால தனுசு ராசிக்கு அதிர்ஷ்டமாக ஆபத்தாங்கிறத சொல்ல போகிறேன். அது மட்டும் இல்லாமல் பரிகாரமும் சொல்ல போகிறேன். எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் வந்து தனுசு ராசிக்காரங்க தெரிஞ்சுக்குங்க. ஸோ தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஆக்சுவலி குரு பகவான் அதிசாரமாக பயிற்சி ஆகிறதுனால தனுசு ராசிக்கு நண்பர்களால் நிறைய பிரச்சனை வருங்கிற மாதிரி குறிப்பிடப்படுது. அதே சமயம் அதிர்ஷ்டமும் ஆபத்தும் கூட வரும். ஸோ இது ரெண்டும் வந்து சேர்ந்து வந்து நிறைய திக்குமுக்காட வைக்க போகுது. ஸோ என்ன மாதிரி உங்கள் ராசிக்கு திக்குமுக்காட வைக்க போகுது அப்படிங்கிற ரகசியத்தை தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஸோ தெளிவாக தனுசு ராசிக்காரங்க வீடியோ பார்த்து உங்களுக்கான பலனை தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. சரி வாங்க, உங்களுக்கான பலன் என்னங்கிறத இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்கலாம். ஆக்சுவலி இந்த 2025வது ஆண்டில் குரு பகவான் வந்து மிதுனத்திலிருந்து கடகத்துக்கு வரக்கூடிய அக்டோபர் 18ஆம் தேதி அதிசாரமாக பயிற்சியாக போகிறாரு.
இந்த குரு அதிசார பயிற்சியானது 12 ராசிக்காரங்கள் வாழ்க்கையில் அதன் தாக்கத்தை ஏற்படுத்தும். அந்த வகையில் தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த தாக்கத்தினால கிடைக்கக்கூடிய பலன்கள், பரிகாரங்கள், தெய்வ வழிபாடுகள் என்ன என்பதை குறித்து இந்த ஜோதிட வீடியோவில் விரிவாக பார்க்க போகிறோம். ஸோ விரிவாக என்னங்கிறத தனுசு ராசிக்காரங்க தெரிஞ்சுக்குங்க. அக்டோபர் 18ஆம் தேதி மிதுனத்திலிருந்து கடகத்துக்கு குரு அதிசார பயிற்சி ஆனதுக்கு பின்னாடி கொஞ்ச நாள் அங்கு இருப்பார். அதுக்கப்புறம் நவம்பர் மாதத்தில் கடகத்திலிருந்து மீண்டும் மிதுனத்துக்கு குரு பகவான் இடப்பெயர்ச்சி ஆவார். இந்த மாதிரி மாறி மாறிக்கிட்டே இருக்கும்போது இதுவே குரு அதிசார பயிற்சி என்று அழைக்கப்படுது. ஆக்சுவலி குரு என்பவர் தேவர்களுக்கெல்லாம் தேவர். பிள்ளை பெரு, திருமணம், செல்வம், செழிப்பு என அனைத்து நல்ல விஷயங்களுக்கும் காரணத்துவமாக இருக்கிறவர் இவர் மட்டும்தான். இப்பேற்பட்டவர் ரொம்ப முக்கியமானவர் என்று சொல்லலாம். சனி பகவானிடமிருந்து தப்பிக்கிறதுக்கு ஒரே வழி குருதான். சனி பகவான் என்றாலே நாம் பலரும் அச்சப்படுவோம். ஆனால் உண்மையாலுமே குருவை கண்டுதான் அச்சப்பட வேண்டும். குரு என்பவர் ஞானக்காரகர், தர்மத்தோடு நடந்து கொள்பவர். ஸோ தர்மத்தோடு நடந்து கொள்பவர்களுக்கு மட்டுமே குரு பகவான் உதவி செய்வார். குரு என்பவர் வளர்ச்சியும் கொடுப்பார், ஆனால் அதனை நிதானமாக கொடுப்பார். அதுவே இந்த அதிசார பயிற்சியில் இப்போ உங்கள் ராசிக்கு நிகழப்போகுது. அந்த வகையில் குரு அதிசார பயிற்சியில் தனுசு ராசிக்காரங்க உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்களை இப்போ நான் ஷேர் பண்ணுறேன். முதல்ல பலன்கள் தெரிஞ்சுக்குங்க, அதுக்கப்புறம் பரிகாரங்கள் என்னங்கிறத பார்க்கலாம். தனுசு ராசிக்காரங்களுக்கு குரு பகவான் ஜாதகத்தில் நன்றாக இருந்ததுனால அற்புதமான யோகம் கிடைத்திருந்தது. குரு 7வது இடத்துல அமர்ந்திருந்தார். அதாவது பாவகஸ்தானம், கெடுதல் ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இடத்துல இருந்தார். ஸோ நண்பர்களால் கணவன் மனைவி உறவில் ஏகப்பட்ட பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கும். வெளியில சிரித்து கொண்டிருந்தாலும் மனதுக்குள்ள அழுது கொண்டிருப்பீங்க. இப்படியெல்லாம் இருந்த உங்களுக்கு இனி தலையெழுத்து மாறப்போகுது. வயதிற்கேற்றவாறு விதவிதமான பிரச்சனைகளை இனி நீங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சந்திக்க போகிறது சரியாக போகுது. நல்ல நண்பன் என்று நினைத்திருந்தீங்கல்ல, அவங்களே உங்களை முதுகில் குத்திருப்பாங்கள, அவங்கள நீங்கள் இப்போ பார்த்து ஒதுங்கிடுவீங்க. குரு பகவான் இப்போ இந்த அதிசாரத்தில் அஷ்டமத்தில் அமர்றதுனால கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம் என்று இன்னொரு பக்கம் எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கு. பண விஷயத்தில் மிகுந்த எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். திடீரென ஒரு நண்பர் வருவார், எனக்கு மிகப்பெரிய தேவை உள்ளது, அவசரத்துக்கு கைமாற்றாக உதவி செய்யுமாறு கேட்பார். அப்படியெல்லாம் கேட்கும்போது உஷாராக இருங்க, ஏமாந்துடாதீங்க. பண விஷயத்தில் ரொம்ப கவனம். பண உதவி செய்தால் திரும்ப பணம் வராது. நண்பர்களுக்கு ஜாமீன் கையெழுத்து போட்டால் சிக்கிக்கொள்ள வாய்ப்பு இருக்கு. அதனால் ரொம்ப கவனமாக இருங்க.
நல்லது செய்தாலும் தீமையை வாங்கக்கூடிய நேரமாக இருக்குது. உதவி கூட செய்யலாம், ஆனால் கேரண்டி கையெழுத்து போடாமல் இருப்பது இந்த டைம் நல்லது. பணம் களவாடப்படும், பெரும் பொருள் பறி போகக்கூடிய நிலை இந்த குரு அதிசார பயிற்சியில் இருக்குது. என்னடா பணத்தில் இப்படிலாம் சொல்கிறனே அப்படின்ட்டு பயப்பட வேண்டாம். உள்ளதை சொல்கிறேன், கொஞ்சம் எச்சரிக்கையாக செயல்படுவது நல்லது. அப்புறம் உங்களில் சிலருக்கு 8ல் குரு இருக்கும்போது பெரிய வருமானமும் இருக்கும். குரு தனஸ்தானத்தை பார்ப்பதால் சிலருக்கு பெரும்பொருள் வரவு உண்டாகும். ஆனால் சிலருக்கு குறுக்கு வழியில் வரக்கூடிய பணமாகவும் இருக்கும். பெரும்பொருள் வரவு இருக்கும்போது அதை கண்டிப்பாக எப்படி பாதுகாக்கணுமோ அந்த மாதிரி பாதுகாக்கணும். சிலருக்கு புதையல் யோகம் கூட இருக்குது. பண விஷயத்தில் என்னதான் இருந்தாலும் கவனமாக இருப்பது நல்லது. சிலருக்கு பணவரவு இருந்தாலும் பல பேருக்கு பாதிப்பு ஏற்படும். அதுக்கு காரணம் நீங்கள் பிறந்த தசை தான். அந்த தசைக்கேற்ப குரு அதிசார பயிற்சியில் பாதிப்பு கண்டிப்பாக ஏற்படும். அப்புறம் தாம்பத்திய வாழ்க்கையில் குறைவிருப்பவர்களுக்கு தாம்பத்திய குறைபாடுகளை குரு போக்குவார். சொந்த வீடு கட்டக்கூடிய யோகம் உண்டாகும். வீடு கட்டுவதற்கான வாய்ப்பு வசதிகள் ஏற்படும். சிலர் சொந்த வாகனம், கார் போன்றவை வாங்கக்கூடிய யோகம் உண்டாகும். படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு தீய நண்பர்கள் அமைவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ நண்பர்களால் பல தீமைகள் ஏற்படக்கூடிய காலமாக இருக்கிறதுனால நண்பர்களை கொஞ்சம் ஒதுக்கி வைக்கிறது நல்லது. நண்பர்களால் கெடுதல் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால யாரிடம் பழகினாலும் மிகுந்த கவனமாக இருக்க வேண்டும். குரு 8ல் வருவதால் நல்ல படிப்பை கெடுக்கக்கூடிய யோகம் இருக்கு. அப்புறம் குழந்தை பேறு அடைவதற்கான வாய்ப்பு உண்டு. கொழுப்பு சம்பந்தப்பட்ட உணவுகளை இந்த குரு அதிசார பயிற்சியில் தவிர்ப்பது நல்லது. சிலருக்கு இதய சார்ந்த நுரையீரல் சார்ந்த பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. உடல் நலத்தில் கூடுதல் அக்கறை செலுத்துவது இந்த டைம் நல்லது. உடல் நலத்தில் அக்கறை செலுத்தலைன்னா அது உங்களுக்கு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும். ஸோ தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு குருவுடைய அதிசார பயிற்சினால இப்படியெல்லாம் கவனமாக இருக்கணுங்கிறது குறிப்பிடப்பட்டிருக்கு. இந்த கவனத்துக்காக நீங்கள் குரு பகவானுக்கு செய்யக்கூடிய பரிகார முறையினால் நல்லது நடக்கும். ஸோ என்ன பரிகாரம் செய்யணுங்கிறத வாங்க பார்க்கலாம். தீய பலன்கள் குறையவும் நல்ல பலன்கள் அளவுக்கு அதிகமாக நடைபெறவும் குரு பகவானுக்கு செய்யக்கூடிய பரிகார முறைகள் இது. ஸோ இதை வியாழக்கிழமை குரு ஹோரையில் வீட்டில் நல்ல நேரத்தில் குருவுக்குரிய கோலத்தை வடகிழக்கு திசையில் வரைந்து அதன் மேல் முல்லை மலர்கள் பரப்பி குரு ஏந்திரத்தை வைத்து அதற்கு முல்லை மலர் சூட்டி சந்தன பொட்டிட்டு பொன்னிற தட்டில் கடலை வைத்து தூப தீபம் காட்டி குரு காயத்ரியை 108 முறை மன ஒருமையோடு கூறினீங்கன்னா குருவால் ஏற்படக்கூடிய தீய பலன்கள் விலகும், நல்ல பலன்கள் மேலும் மேலும் அதிகரிக்கும். ஸோ இந்த பரிகாரம் ஒன்று. இதை செய்ய முடியலன்னா இன்னொன்று இருக்குது, அதுவும் வியாழக்கிழமை தான் செய்யணும். வீட்டில் நெய் தீபம் ஏற்றி வழிபட்டு குருவுக்குரிய வஸ்திரம் தானியம் கொண்டு வழிபட்டு அதை தானமாக கொடுக்கணும். இது நீங்கள் பண்ணாலும் நல்லது. ஸோ இந்த ரெண்டில் ஏதாவது பரிகாரம் பண்ணி குருவுடைய அருளை பெற பாருங்க.
ஸோ இதை தவிர வேறு வழி கிடையாது. ஸோ குரு பகவானுடைய அருளை பெற பரிகாரமும் இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன்பெறுங்க. நீங்கள் இதை பார்த்து பயன்பெறுவது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பயன்பெறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கக்கூடிய தனுசு ராசிக்காரங்களும் பார்க்கட்டும். அவங்களும் இந்த முக்கியமான தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலன் பெறட்டும். இதே போல் புதிய தாள்களை தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இதே போல் சுவாரஸ்யமாக வேறு ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you.